அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. ஒரு பிளாட்டு ஒரு 70 cent வந்துருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு மெயின் ரோடு. இந்த ரோடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குருந்தன்கோடு to Vellichanda road, Kurunthancode to Vellichanda road. கண்டம் இந்த கண்டம் தான் பார்த்துருங்க. 70 cent நல்ல சமமான பூமி. ஃப்ரண்டேஜ் ஒரு 100 அடிக்கு மேலே இருக்கும். ஒரு சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம்தான். நான் உங்களுக்கு தென்னு, ஆமாம் தென்னு ஒரு 5-6 தென்னு நிற்கிது பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 70 cent. யாருக்காவது வாங்கணுன்னா நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், 8903913495. இந்த நம்பருக்கு நீங்கள் Contact பண்ணால் போதும். அப்புறமா நம்ம Buy sell ப்ராப்பர்ட்டியை ஒரு Buy sell ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு ஏதாவது இடங்கள் விற்கணும் வாங்கணுன்னாலும் நம்ம Buy sell ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. Okay, thank you.